ஸோ ஒவ்வொரு வருஷமும் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கொஸ்டின்லேருந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு முக்கியமான கேள்விகளாக பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 28 கேள்விகள் இருக்குது. இதை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் கண்டிப்பாக இதிலிருந்து 2லேருந்து 3 கேள்விகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்தளவுக்கு முக்கியமான கேள்விகளாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள். ஸோ நம்ம இந்தியாவோட தலைமை தேர்தல் ஆணையராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராஜீவ் குமார் அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவோட தேர்தல் ஆணையர்களாக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஞானேஷ் குமார் மற்றும் சுக்பீர் சிங் சந்த் அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் லோக்பால் அமைப்பின் தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏஎம் கான்வில்கர் அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் 16வது நிதி ஆணையத்தின் தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரவிந்த் பனகாரியா அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவோட இந்திய இராணுவத்தின் துணைத் தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உபேந்திர திவேதி அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் சர்வதேச நீதிமன்றத்தின் நீதிபதியாக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நவாப் சலாம் அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் தலைமை செயல் அதிகாரியாக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரகுராம் ஐயர் அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிடி உஷா அவர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய தேசிய பேரிடர் மீட்பு படையின் தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பியூஷ் ஆனந்த் அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அனில்குமார் லஹோட்டி அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் தேசிய புலனாய்வு முகமையின் இயக்குனராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சதானந்த் வசந்த் தத் அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹூ அமைப்போட தென்கிழக்கு ஆசியாவின் பிராந்திய இயக்குனராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சைமா வசித் அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் பட்டியல் சாதியினருக்கான தேசிய ஆணையத்தின் தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிஷோர் மக்வானா அப்படின்றவங்க இருக்காங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய அளவில் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது தமிழ்நாடு ரீதியாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சஞ்சய் விஜயகுமார் கங்கா பூர்வாலா அப்படின்றவங்க இருக்காங்க. ஓகேங்களா? சென்னை உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியாக யார் இருக்காங்க? சஞ்சய் விஜயகுமார் கங்கா பூர்வாலா அப்படின்றவங்க இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 52வது சென்னை உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு சட்ட ஆணைய தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சி நாகப்பன் அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா PS Raman அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழக அரசின் தலைமை செயலராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவ்தாஸ் மீனா அப்படின்றவங்க இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையராக வந்து பார்த்தீங்கன்னா ப ஜோதி நிர்மலாசாமி அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியாக வந்து பார்த்தீங்கன்னா சத்யபிரதா சாஹி அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழக 6வது நிதிக்குழுவின் தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா மோகன் பேரே அப்படின்றவங்க இருக்காங்க.
அதுக்கப்புறம் தமிழ்நாடு மாநில மனித உரிமைகள் ஆணைய தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா எஸ் பாஸ்கரன் அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணைய தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா ஏஎஸ் குமாரி அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனராக வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் ஜிவால் அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் புதிய தலைமை ஆணையராக வந்து பார்த்தீங்கன்னா ஷஹில் அக்தர் அப்படின்றவங்க இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தமிழ்நாடு ரீதியாக கேட்கக்கூடிய முக்கியமான கேள்விகள். ஸோ அதுக்கப்புறம் இன்னும் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்துடலாம். ஸோ ஹரியானாவோட தற்போதைய முதல்வராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நயாப் சிங் சைனி அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் ஜார்க்கண்ட் மாநிலத்தோட முதல்வராக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சம்பை சோரன் அப்படின்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் தெலுங்கானா மாநில புதிய ஆளுநராக யாரை நியமனம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிபி ராதாகிருஷ்ணன் அப்படின்றவங்கள நியமனம் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வங்கதேசத்தோட பிரதமராக இப்போ யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஷேக் ஹசீனா அப்படின்றவங்க இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்த்த கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாம்லையும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? அதை அப்டேட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு வீடியோ பதிவாக கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இப்போ நம்ம பார்த்த இந்த 28 கேள்விகள்லேருந்து 2லேருந்து 3 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு முக்கியமான கேள்விகள் தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இதனுடைய கொஸ்டின் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஒரு டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். ஸோ துருவம் அகாடமியிலிருந்து கார்த்திக்.